தீபாவளி நாளே அதிரசம் தான். அந்த அதிரசத்தை பார்த்து பார்த்து பக்குவமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதிரசம் செய்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, எல்லாராலையுமே பக்குவமாக செய்ய முடியும். சின்ன சின்ன டிப்ஸும் சின்ன சின்ன கரெக்ஷனும் பண்ணிட்டாலே போதும், அதிரசம் நமக்கு பக்காவாக வருங்க.
இப்போ நம்ம அதிரசம் செய்கிறதுக்காக மாவு பச்சரிசி 2 கப் அளவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளுமே எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி வடிய வச்சுருங்க. நிறைய செஞ்சீங்க அப்படின்னா மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால மிக்சி ஜார்லேயே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ 3/4 கப் அளவு வெல்லம் எடுக்கணும். ஒரு கப்புக்கு 3/4 கப்பு, 2 கப் அளவு ரைஸ்க்கு வந்து 1.5 கப் அளவு எடுத்துட்டு ஒரு 40 ml தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. பாகு வந்து தண்ணியில் எடுத்து போடும்போது கரையாமல் இருக்கணும். இப்போ இந்த டைமில் அரிசி மாவு எல்லாத்தையுமே சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணும். அடுத்ததாக நம்ம தனியாக எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு அப்புறமா எடுத்து ஏலக்காய் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி வச்சுட்டு நல்லா அகலமான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுத்துருங்க. இதோட ஃபுல் வீடியோ ஃபேஸ்புக், யூடியூப்பில் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதை வீடியோ செய்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.